Hello friends, welcome to all. 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய முதல் பாடம் கவிதையியல் அப்படின்ற ஒரு பாடம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கவிதையியல் அப்படின்ற பாடத்திலிருந்து அதிகமான கேள்விகள் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4ல இருந்து கூட கேட்டிருக்காங்க. இதில் இந்த கவிதையியல் அப்படின்ற பாடத்தில் எந்தெந்த டாப்பிக்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வியல் இலக்கியங்கள், அறவியல் இலக்கியங்கள், அற இலக்கியங்கள், காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், அதை பற்றி, சமய இலக்கியங்கள் அதை பற்றி பார்க்கலாம். சிற்றிலக்கியங்கள், 96 வகை சிற்றிலக்கியங்கள் அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். கவிதைகள். பண்டைய கால மக்களின் தொன்மை, நாகரிகம், பண்பாடு, அந்த மக்கள் பேசிய மொழி, இந்த சிறப்பு முதலானவற்றை தெளிவுற விளக்கி நிற்கும் கால படிமங்களாக அமைகிறது தான் இலக்கியங்கள். அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உலகம் போற்றும் உயர்ந்த வாழ்வியல் நெறிகளோடு வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள் என்ற உண்மையை பறைசாற்றி நிற்கிறது தான் சங்க இலக்கியங்கள். அந்த சங்க இலக்கியங்களின் செவ்வியல் தன்மை, அதோட அறக்கவிதைகளின் இயல்பு, காப்பியங்களின் வகைமை, பக்தி இலக்கியத்தின் சால்பு, சிற்றிலக்கிய பெருமை முதலானவற்றை விளக்கி இந்த கவிதையியல் சொல்லுது. இவ்வியலை கற்பதன் மூலம் தமிழ் கவிதைகளின் உலகளாவிய தன்மை, பாடுபொருள், வடிவ ஒழுங்கு, பாவகைகள், இலக்கிய வகைமைகள் ஆகியவற்றை அறியலாம் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாம்பிள் கேட்குற மாதிரி இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை மட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. கவிதை, கதை, நாடகம், கட்டுரை என்ற நான்கும் இலக்கிய வடிவங்களாக இருக்குது. கவிதை, கதை, நாடகம், கட்டுரை இதனால இலக்கிய வடிவங்களாக இருக்குது. இந்த இலக்கிய வடிவங்களில் பல வகை இருக்குது. இந்த இலக்கிய வடிவங்கள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன, அவற்றுக்குள் இருக்கும் வகைகள் எவ்வாறு வேறுபடுகிறது அப்படின்றத இந்த இயல் சொல்றதா சொல்லியிருக்காங்க. ஒரு படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் தான் கவிதை. இந்த கொஸ்டின் தான் குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. அதுவே பேசுபவர், எதிர் வினையாற்றுபவர் ஆகிய இருவருக்குமான உரையாடல் வடிவம் நாடகம். பேசுறவர், எதிர் வினையாற்றுபவர் இருவருக்குமான உரையாடல் வந்து நாடகம். படைப்பாளரே அனைத்து பாத்திரங்களையும் இயங்க செய்யும் வடிவம் தான் கதை. ஒரு படைப்பாளரே அனைத்து பாத்திரங்களையும் இயங்க செய்யும் வடிவம் கதை. படைப்பாளன் தன் கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி எழுதும் வடிவம் தான் கட்டுரை. முன்னிலைப்படுத்தி எழுதுறது அப்படின்னா கட்டுரை. ஸோ இந்த மாதிரி கதை, நாடகம், கவிதை, கட்டுரை இந்த மாதிரி இலக்கியவலை வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இலக்கியவல் அப்படின்றது வந்து அதை பற்றின பேச்சு தமிழ் செயலிலிருந்தே தொடங்குது. தொல்காப்பிய செய்யுளில் கவிதையின் வடிவம், உள்ளடக்கம், வெளிப்பாட்டு முறை ஆகிய அனைத்து கூறுகளையும் விளக்குகிறது. அப்போது ஒரு கவிதையோட வடிவம், உள்ளடக்கம், வெளிப்பாட்டு முறையை பற்றி சொல்கிற நூல் என்னன்னா தொல்காப்பியம். அப்போது தமிழின் தொல் இலக்கண நூலான தொல்காப்பியம் 3 அதிகாரங்களில் ஐவகை இலக்கணங்களையும் சொல்லுது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்ற மாதிரி 5 இலக்கணத்தையும் சொல்கிற நூல் என்னன்னா மிகவும் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியம் தான் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் எழுத்ததிகாரத்தில் ஒலி, வரி வடிவம், தோற்றம், வகை, அளவு இதை பற்றி சொல்கிறாங்க.
அந்த சொல்லதிகாரத்துல சொற்களின் வகை, உருபுகள், சொற்கள் இணைந்து தொடரான மாறுதல் அதை பற்றியும் விளக்கியிருக்கிறதா சொல்றாங்க. பெரும்பாலும் நேர்பொருள் தரக்கூடிய பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உரியன. அப்போ பொருளதிகாரம் வந்து நேர்பொருள் தரும் சொற்றொடர் பற்றி பேசாமல் புனைவாக உருவாக்கப்படும் சொற்றொடர்களின் மொழியையும் பொருளையும் பேசுகிறது. அப்போ புனைவாக உருவாக்கப்படும் சொற்றொடர்களின் மொழியையும் அதன் பொருளையும் பேசும் அதிகாரம் என்னன்னா பொருளதிகாரம். தொல்காப்பியர் காலத்துல புனைவாக உருவாக்கப்படும் மொழி பா ஆகவும் பாடலாகவும் பாட்டாகவும் அறியப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அடுத்ததான் செய்யுளில் ஒரு பாவின் உறுப்புகள் 34. செய்யுளின் பாவின் உறுப்புகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 34 என வரையறை செய்துள்ள தொல்காப்பியம் அடிகளின் அளவு, அடிவரையறை, உண்டாக்கப்படும் ஒலியளவு போன்றவற்றையும் விரிவாக பேசுகிறது. செய்யுளின் உறுப்புகள் எத்தனை? 34. அதை வரையறுக்கிற நூல் என்னன்னு கேட்டீங்கன்னா தொல்காப்பியம். அப்போ வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இந்த மாதிரி 4 வகையாக பாக்கள் வேறுபடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதான் முது சொல்லோடு அவ்வேள் நிலத்தும் வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பின். இது புது புக்கில் இந்த வரி கூட கொடுத்துருப்பாங்க. மூவேந்தர்களை பற்றி ஒரு பாடல்ல கொடுத்துருக்கிறதா தொல்காப்பியம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பின் நாற்போர் எல்லை அகத்தவர் வழங்கும் யாப்பின் வலியது என்மனார் புலவர். தொல்காப்பியம். அந்த நூலின் மூலியமா அந்த பாவின் புற வடிவத்தை அறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ பாக்களின் புறவடிவத்தை செய்யுளில் கூறிய தொல்காப்பியர் அதன் உள்ளடக்கத்தை பொருளதிகாரத்தின் முதல் 5 இயல்களில் கூறியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் தொல்காப்பியர் போன்றே உலகளவில் இலக்கிய வாசிப்பிற்கு வழிகாட்டும் நூலான கவிதைகளை எழுதியவர் அரிஸ்டாட்டில். தொல்காப்பியர் மாதிரியே உலக அளவில் இலக்கிய வாசிப்பிற்கு வழிகாட்டும் நூலான கவிதை இயலை எழுதியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அரிஸ்டாட்டில். அவர் நாடகத்தை எவ்வாறு வாசிக்கலாம், நாடக உருவாக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்றத பற்றி அவர் விளக்கியிருக்காரு. அப்போ ஒரு பாவில் அல்லது கவிதையில 3 கூறுகள் அதை இடம்பெறதான் சிறப்பு. அது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த மூன்றுல உரிப்பொருள் தான் ரொம்ப முக்கியமானது. அதை உணர்த்துற மாதிரி முதல் கரு உரிப்பொருள் என்ற மூன்றே நுவலுங்காலை முறை சிறந்தனவே பாடலுள் பயின்றே நாடும் காலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ற நூல்பாவை தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. அப்ப இந்த நூல் எழுதினது தொல்காப்பியர். தன் மனதில் தோன்றாக நிலைப்பட்ட புணர்தல், இருத்தல், இரங்கல், ஊடல், பிரிதல், ஒருதலை காமம், பொருந்தா காமம் ஆகிய உணர்வுகளை உரிப்பொருளோடு கொன்று அக்கவிதைகள் எழுதப்படுகிறது. அப்போ இவற்றை அகத்திணைகள் எனவும் அதற்கு மாறாக புறவாழ்க்கை குறித்து எழுதப்படுவற்றை புறக்கவிதைகள் எனவும் தொல்காப்பியர் வரையறுத்திருக்கிறாரு. அப்போ அகத்திணை, அகக்கவிதை, புறக்கவிதை அப்படின்னு வரையறுத்திருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா தொல்காப்பியர் வரையறுத்திருக்காரு. முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும். முதற்பொருள் நிலமும் பொழுதும். அப்போ இலக்கிய உருவாக்கத்தை நாடகத்தின் வழியாக விளக்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அரிஸ்டாட்டில். இலக்கிய உருவாக்கத்தை நாடகத்தின் வழியாக விளக்கிய அரிஸ்டாட்டில் இவ்விரண்டையும் மையப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அடுத்ததா வடிவம் பற்றிய விரிவான கருத்துக்களை சொல்லும் தொல்காப்பியரும் அரிஸ்டாட்டிலும் உள்ளடக்கத்தை பற்றி விரிவாக பேசல. அப்போ ஒவ்வொரு மனிதனின் வெளிப்பாடும் புரிதலும் வெவ்வேறாக இருக்கும் என்பதால் உள்ளடக்கத்தை வரையறை செய்யும் முயற்சியும் இருவருமே செய்யல. அப்போ தொல்காப்பியரின் கவிதைகள் தந்துள்ள மரபை பின்பற்றி தமிழின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கவிதைகள் எழுதப்பட்டன. எதை பின்பற்றி அப்படின்னா தொல்காப்பியரின் கவிதைகள் தந்துள்ள மரபை பின்பற்றி தான் தமிழ்ல ஒவ்வொரு காலகட்டத்திலும் கவிதைகள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழில் செவ்வியல் கவிதைகளில் புறக்கவிதைகள் தொடர்ச்சியாக அறவியல் கவிதைகளை வாசிக்கலாம், விளக்கம் கூறலாம். அதே போல அக்கவிதைகளின் வளர்ச்சியாக தமிழில் தோன்றிய பக்தி கவிதைகள் வடிவத்தை சொல்லலாம். கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கவிதையின் மூலம் இதனை அறியலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனார். அந்நோக்கத்தின் அடிப்படையிலேயே திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம் போன்ற அறநூல்கள் அமைந்திருக்கிறத காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் கவிதை மரபு பிற்கால கவிதைகளின் மரபாகவும் இருந்தது என்பதை புரிந்து கொள்வது முதன்மையான இலக்கிய அறிவாகும். யாருடைய கவிதை மரபு பிற்கால கவிதைகளின் மரபாகவும் இருந்தது அப்படின்றத புரிந்துக்கலாம் அப்படின்னா தொல்காப்பிய கவிதை மரபு. இதுல தொல்காப்பியம் கூறும் செய்யுள் உறுப்புகள் 34 பத்தி கொடுத்திருக்காங்க. மாத்திரை, எழுத்து, அசை, சீர், அடி, யாப்பு, மரபு, தூக்கு, தொடை, நோக்கு, பா, அளவு, திணை, கைகோள், கூற்று, கேட்போர், களன், காலம், பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள், துறை, மாட்டு, வண்ணம், அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைவு. இந்த மாதிரி செய்யுள் உறுப்புகளை மொத்தம் 34 கொடுத்துருக்குறாங்க. அதை சொல்ற நூல் என்னன்னு கேட்டீங்கன்னா தொல்காப்பியம். சரி, இப்போ செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உலகளவில் செவ்வியல் என்ற பொருளில் கிளாசிசம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. செவ்வியல் அப்படின்றது உலகளவில் கிளாசிசம் அப்படின்னு பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து லத்தீன் சொல்லான கிளாசிக்கஸ் அப்படின்றதுல இருந்து தோன்றதா சொல்லியிருக்காங்க. லத்தீன் சொல்லான கிளாசிக்கஸ். அப்போ தமிழில் செவ்வியல் என்பதன் மூலச்சொல் செம்மை என்பதாகும். தமிழில் செவ்வியல் என்பதன் வேர்ச்சொல், அதாவது மூலச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்மை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா செவ்வியல் இலக்கியங்கள். ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு அதன் பழமையும் வளமையும் மட்டும் போதாது. அம்மொழி பேச்சு மொழியாக, எழுத்து மொழியாக, ஆட்சி மொழியாக, நீதிமன்ற மொழியாக, பயிற்று மொழியாக நிலை பெற்றிடல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாமே நம்ம தமிழுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எழுத்து உருவான பின்னரே ஒரு மொழி முழுமை அடைகிறது. அதன் பின்னரே வளர்ந்து செழுமையுற்று செவ்வியல் இலக்கியங்களை படைக்கும் திறனை அது பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செவ்வியல் இலக்கியங்களின் காலகட்டம் என்ன காலகட்டம் அப்படின்னா கிரேக்க மொழியின் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் என்ன? 5ஆம் நூற்றாண்டு முதல் 4ஆம் நூற்றாண்டு வரை கிரேக்க மொழியின் செவ்வியல் இலக்கியம். லத்தீன் மொழியில் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் என்ன? கிமு 1லிருந்து கிபி 2. இது வந்து பொறுத்துகளை கேட்கலாம். சீன மொழியின் செவ்வியல் காலகட்டம் என்ன? கிமு 8லிருந்து கிபி 3. சமஸ்கிருத மொழியின் காலகட்டம் என்ன அப்படின்னா கிமு 4லிருந்து கிபி 8ஆம் நூற்றாண்டு வரையான காலகட்டம்.
இது வந்து பொறுத்துகளை கேட்கலாம். தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, உலக மொழியியல் அறிஞர்கள் சங்ககால இலக்கியங்களை செவ்வியல் இலக்கியங்களாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். அப்போது சங்க இலக்கியங்களின் காலம் கிமு 6ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 2ஆம் நூற்றாண்டு வரையான காலம் சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். சங்க இலக்கியத்தோட காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்ன அப்படின்னா கிமு 6ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரைக்கான சங்க இலக்கியத்தின் காலம். அப்போது சங்க செவ்வியல் கால தமிழ் சமூகம் பல துறைகளிலும் உயர் வளர்ச்சி அடைந்து ஒரு சமூகமாக இருந்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து சங்க இலக்கியம். பாட்டு என்பது 10 பாட்டையும் தொகை என்பது 8 தொகையையும் குறிக்கும். பாட்டுனா 10 பாட்டு, தொகைனா 8 தொகை. இவற்றை 18 மேற்கணக்கு நூல்கள், அதாவது சங்கம் மருவிய காலத்திற்கு முன்னாடி தோன்றதான் சங்க நூல்கள். அது 10 பாட்டும் 8 தொகையும் நம்மளுக்கு தெரியும். அப்போது இதில் வந்து அக மற்றும் புற வாழ்வியல் கூறுகளை நம்ம அறிய முடியும். அப்போ சங்க பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் என்னன்னா 2381. கேட்கலாம், சங்க பாடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 2381 பாடல்கள் இருக்கு. இதுல அகத்திணை பாடல்கள் என்னன்னா 1862. அகத்திணை பாடல்கள் 1862, புறத்திணை பாடல்கள் 519. இதுல சங்க பாடல்களை எந்த திணையோட பாடல்கள் அதிகம்னு கூட கேட்கலாம். அப்போ அகத்திணை பாடல்கள் தான் ரொம்ப அதிகம். என்ன 1862 பாடல்கள் இருக்கு. புறத்திணை பாடல்கள் 519. சங்க புலவர்களோட எண்ணிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா 473 பேர் இருக்காங்க. அடுத்ததா பெண்பாற் புலவர்களின் எண்ணிக்கை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 49. சங்க புலவர்கள் மொத்தம் 473, அதுல பெண்பால் புலவர்கள் மட்டும் 49 பேர் இருக்காங்க. இவங்கள யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பாடின கணியன் பூங்குன்றனாரும் ஒருத்தராக இருந்திருக்காரு. இந்த சங்க புலவர்களில் 473 பேர்ல ரொம்ப அதிகமான பாடல் பாடி முதலிடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். 235 பாடல்கள் பாடி முதலிடத்தை பெறும் கபிலரும் இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அரசர், வணிகர், மருத்துவர், கணியர் போன்ற சமூகத்தின் பல்வேறு அங்கத்தினரும் நல்லிசை புலவராக இருக்காங்க. பெண்பார் புலவர்களும் தனி சிறப்பு பெற்றிருந்திருக்காங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. சங்ககால புலவர்களை சான்றோர் என சுட்டுவது தமிழ் மரபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா சங்க இலக்கியம். சங்க இலக்கியம்னா என்ன அப்படின்னா 18 மேல் கணக்கு நூல்களை தான் சங்க இலக்கியம் சொல்லுவோம். சங்கம் மருவிய காலத்துக்கு முன்னாடி இருந்தது. இது வந்து 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு இரு வகைப்படும். அப்போ 8 தொகைனா என்னன்னா தொகை நூல்கள், அதாவது ஒரு புலவர் பாடிய பாடல்கள் தான் 10 பாட்டு. அதாவது 10 பாட்டில் இருக்கிற 10 நூலையும் ஒரு ஒரு புலவர்கள் பாடியிருப்பாங்க. தொகை நூல்கள் அப்படின்னு என்னன்னா பல புலவர்கள் பாடிய பாடல்களோட தொகுப்பை தொகுத்து வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் தொகை நூல். அதில் 8 தொகையில அகம், புறம், அகப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவுகள் இருக்கு. அகம்னா 5 நூல் வரும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறம்னா பதிற்றுப்பத்து, புறநானூறு. அகமும் புறமும் கலந்த நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா பரிபாடல். இதில் நற்றிணையோட அடிவரையறை என்ன அப்படின்னா 9 to 12 அடிவரை தான் இருக்கும். அதில் அதுக்கு விதிவிலக்கா 13 அடியில் போதனார் பாடியிருப்பாங்க. குறுந்தொகைனா 4 to 8, ஐங்குறுநூறுனா 3 to 6 இருக்கும். அகநானூறுனா 13 to 31 அடி வரையர்கள் இருக்கும்.
இதில் நற்றிணையை தொகுப்பித்தவர், அதாவது தொகுத்தவர் கிடையாது, தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி தான் இருப்பாங்க. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ. ஐங்குறுநூறுனா யார் வருவாங்க அப்படின்னா புலத்திரை முற்றிய கூடலூர் கிழார் தான் இதை தொகுத்தவர். தொகுப்பித்தவர் வந்து யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை தான் ஐங்குறுநூறா தொகுப்பித்தவர். கலித்தொகை நல்லந்துவனார். அகநானூறு யார் அப்படின்னா அதை வந்து தொகுத்தவர் யாருன்னா உருத்திரசன்மர். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பத்துப்பாட்டு நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் அகமும் புறமும் இருக்கும். அதில் அகம் கலந்த நூல் என்ன அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. இதுதான் அகம் கலந்த நூல். அதில் வந்து குறிஞ்சிப்பாட்டு ஆசிரியர் யாரு? கபிலர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். பட்டினப்பாலை கடியூர் உருத்திர கண்ணகனார். நெடுநல்வாடை நக்கீரன். நெடுநல்வாடையும் இந்த திருமுருகாற்றுப்படையும் நக்கீரன் அவங்க இயற்றினது. புறநானூற்றுப்படை அப்படின்னா முடத்தாம கண்ணியர். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை யாருன்னா அதுவும் கடியலூர் உருத்திர கண்ணகனார். பட்டினப்பாலை இயற்றிய கடியலூர் உருத்திர கண்ணகனார். மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இதில் ஆற்றுப்படை நூல்கள் மட்டுமே மொத்தம் 5 நூல்கள் இருக்கும். இதுதான் வந்து சங்க இலக்கியம் சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்ததான் பழந்தமிழரோட வாழ்வியல் முறை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி அப்படின்னா உலகத்திலேயே மிக பழமையான செவ்வியல் இலக்கியங்களில் தொன்மைக்கும் செருவைக்கும் சற்றும் குறைவில்லாத வளங்கள் தான் நம்ம சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் வந்து பாடு பொருளாக இலக்கிய வகைமையாலும் திணை, துறை இந்த மாதிரி அமைப்புகளாலும் சங்கத்தமிழ் கவிதைகள் மேலோங்கி நிற்குது. அதில் அவங்களோட வாழ்க்கையை பற்றி ஃபர்ஸ்ட் இயற்கையோட இயைந்த வாழ்க்கையாக இருந்திருக்கு. எப்படி அப்படின்னா மானிட வாழ்வே சங்க இலக்கியத்தின் மையம். மானிட வாழ்வே சங்க இலக்கியத்தின் மையம். அதில் வந்து சங்க அகப்புற பாடல்கள் இயற்கை காட்சிகளை வர்ணனையாக உள்ளுரையாக மனித வாழ்வியலோடு இணைத்ததை பாடுறது தான் சங்க அகப்புற பாடல்கள். ஐம்புலன்களுக்கும் விருந்தாக அமையும் இயற்கையை மக்களின் காதல், வீரம், இன்ன பிற வாழ்வியல் கூறுகளோடு இணைத்து பாடுறது சங்க இலக்கியத்தோட மரபு. எனவே சங்க இலக்கிய காலத்தை இயற்கை நெறி காலம் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கலாம்னு சொல்றாங்க. இயற்கை நெறி காலம் என வழங்கும் காலம் என்ன அப்படின்னா சங்க இலக்கிய காலம். அதுல இயற்கையோடு இணைந்த வாழ்வுக்காக ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. ஐங்குறுநூறுல இருந்து பேயனார் இயற்றியது முல்லைத்திணையிலிருந்து. என்ன அப்படின்னா பைந்தினை யுணங்கள் செம்புல் கவரும் வன்புல நாடன் அறிய வளநேர் பங்கனிர் விசும் பதிர வேரோடு பெயரொற்றன்கின்றே வானம் காண்குவோம் வம்மோ பூங்க நோயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐங்குறு நூறு பாடல் கொடுத்திருக்காங்க. அடுத்து காதல் வாழ்வு அவங்களோடது எப்படி இருந்தது அப்படின்னா பண்டைய தமிழ் மக்களோட அன்புள்ளத்தோடு கலந்த ஒரு அக உறுப்பாகவே புறவியற்கை விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வியற்கை தாம் பழந்தமிழ் மக்களின் எண்ணங்களிலும் உணர்ச்சிகளிலும் தாக்கத்தை ஏற்படுவதை அகத்திணை பாடல்கள் மூலமா காணலாம். அப்ப குறுந்தொகையில வெள்ளி வீதியார் அவங்க பாலைத்திணையில, அதாவது பாலைத்திணைனா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், அதுல வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் தான் பாலை. அதுல வந்து ஒரு குறுந்தொகை பாடல் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார் விலங்கு இரு முன்னிற் காலின் செல்லார் நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் உளரோ நம் காதலோரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுந்தொகை பாடல் கொடுத்திருக்காங்க. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வெள்ளி வீதியார் அவங்க பாடினது.
அடுத்ததா பிரிவாற்றாமை. பழந்தமிழர் திருமணத்திற்கு முந்தைய காதல் வாழ்வு, திருமணத்திற்கு முன்னாடி இருந்த காதல் வாழ்வை வந்து கள ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவே திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை வந்து கற்பொழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப கள ஒழுக்கத்தின் போது தலைவியை பிரிந்த தலைவனை பிரிந்த தலைவி பிரிவாற்றாமையால் வருந்தியிருப்பாள். அவளின் பிரிவு துயரத்தை போக்கும் மருந்தாக பாங்கி விளங்குகிறாள். இதுல பாங்கி அப்படின்னா யாருன்னா தோழி. அப்ப தலைவனுக்கு பாங்கி போல, சாரி, தலைவிக்கு பாங்கி போல தலைவனுக்கு ஒரு பாங்கனும் இருப்பான். பாங்கன்னா தோழன். அதுவும் வந்து ஒரு குறுந்தொகை பாடல் சொல்லுது. அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா மீனறி தூண்டிலார். யானே ஈண்ட ஏனே என் நலனே ஏனல் காவலர் கவன் ஒளி வெறி காண யானை கைவிடும் பசுங்களை மீனேறி தூண்டிலின் நிவக்கும் கானக நாடனோடு ஆண்டு ஒளிந்தன்றே. அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. அதோட பொருளை நீங்க வாசிச்சுக்கோங்க. அதுல பாயிண்ட்டுன்னு ஒன்றும் இல்லை. அடுத்து அவங்களோட விளையாட்டு எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, தொல்காப்பியர் கூறும் உவகை என்னும் மெய்ப்பாடு தோன்றுவதற்கு 4 வகை களங்களுள் ஒன்று விளையாட்டு. அப்போ தொல்காப்பியர் கூறும் உவகை என்னும் மெய்ப்பாடு, உவகை என்னும் மெய்ப்பாட்டை கூறும் நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். அதுல வந்து 4 வகை களங்கள்ல ஒன்று தான் என்னது விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த விளையாட்டை பத்தி ஒரு நூல் கொடுத்துருக்காங்க. அது நற்றிணையிலிருந்து கொடுத்துருக்காங்க. அது ஆசிரியர் யார் அப்படின்னா பிரான் சாத்தனார். அதை வாசிச்சுங்க. அதுல வந்து எக்ஸாம் கேட்குற மாதிரி அதுல ஒன்றும் இல்லை. அடுத்ததா அறிவோம் தெளிவோம். ஓரையாடுதல் அப்படின்னா, ஓரை என்பது சங்ககால இளம் மகளிர் விளையாடிய விளையாட்டுகளில் ஒன்றாகும். ஓரை என்பது சங்ககால இளம் மகளிர் விளையாடிய விளையாட்டு. ஓரை என்றால் என்ன பொருள்? ஒலி எழுப்புதல். ஓரைனா என்ன? ஒலி எழுப்புதல். இது ஆரவாரம் எழுமாறு ஆடப்படும் ஆட்டங்களை குறித்ததாக கொள்ளலாம். கடலலை பாயும் மணலிலும் ஆற்று மணலிலும் சேற்று நிலத்திலும் முற்றத்திலும் பரப்பப்பட்ட மணலிலும் இது விளையாடப்பட்டதை சங்கப்பாடல்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ பழந்தமிழ் மக்களோட கொடைத்தன்மை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சங்க காலத்துல பொருள் உடையவர்கள் அதை தேடி அதை தேவை கருதி வேண்டி வருவோருக்கு பயன் கருதாது வாரி வழங்கும் கொடைத்தன்மை உடையவராக இருக்காங்க. பொருநராற்றுப்படையில கரிகால் பெருவளத்தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட கொடை சிறப்பை கூற வந்த முடத்தாம கண்ணியர் பின்வரும் பாடல் வழி புலப்படுத்துகிறார். யாரு? பொருநராற்றுப்படையில கரிகாலனுடைய சிறப்பை முடத்தாம கண்ணியர் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அது ரொம்ப பெரிய பாடலா இருக்கு. அதுல முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து புது புக்கில் கொடுத்துருப்பாங்க. காலின் ஏழடி பின் சென்று கோலின் தாறு கலந்தேறி தேற்றி வீடு பேரு பேரியால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து பொருநராற்றுப்படையில ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. அந்த பாடலோட முழு பாடல் இதுதான், பார்த்துக்கோங்க. பொருநராற்றுப்படையில கொடுத்துருக்காங்க. அந்த கரிகாலன் வந்து மக்களை எப்படி பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா, பசு தன் கன்றை அன்போடு அரவணைத்தல் போல கரிகாலன் வந்து கரிகால வளவன் தன்னோட மக்களை பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வெண்குதிரைகள் 4 பூட்டிய தேர் மேல் அனுப்பி வைப்பான், ஏழடி பின் சென்று நின்று ஏறுங்கள் என்பான். இதுதான் அந்த பாடலோட அந்த வரியோட பொருளா சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஏறிய பின் பேரியாலை மீட்டச் சொல்லி கேட்பான். யாரு? கரிகாலன். அடுத்து அவங்களுடைய அரசியல் வாழ்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதுல ஒரு புறநானூற்று பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர்யான் வாழும் ஊரே. ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர்யான் வாழும் ஊரே. ஆசிரியர் பிசிராந்தையார் புறநானூறு அப்படின்ற ஒரு நூல்ல சொல்லியிருப்பாரு. பணிவோடும் சிறந்த கொள்கைகளோடும் வாழும் சான்றோர்கள் பலர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றது யாருன்னா பிசிராந்தையர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அடுத்து கையறு நிலை. தன் மன்னன் இறந்ததற்கு குடிமக்களும் சான்றோரும் வீரர்களும் வருந்தி பாடுவதற்கு பேர் தான் கையறு நிலையா. தன் மன்னன் இறந்துருவாரு, அதுக்கு குடிமக்களும் சான்றோரும் வீரர்களும் பாடுற வருந்தி பாடுற பாடல் தான் வந்து கையறு நிலைன்னு சொல்லுவாங்க. இது புது புக்கில் ஒரு புறநானூறு பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூனான் பாடினி அணியாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அந்த பாணர் தம் வளைந்த யாழையும் பயன்படுத்தலை, அதுக்கு கீழே இழுத்து பறித்து தலையில் சூட்டிக்கொள்ளவில்லை அப்படி சொல்கிறாங்க. பாடினியும் அணிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதான் அதுக்கான பொருள் அந்த முல்லைப்பூவை. வணிகம், அவங்களுடைய வணிகம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, பழந்தமிழர் வணிகத்தை உள்நாட்டு வணிகம் அயல்நாட்டு வணிகமாக இரு வகைப்படுத்தியிருக்காங்க. உள்நாட்டு வணிகம்னா பெரும்பாலும் நிலம் சார்ந்த பொருட்களையும் தொழில்களையும் அடிப்படையாக கொண்டிருந்தது. அது அயல்நாட்டு வணிகம்னா இயற்கை பொருட்கள், கைவினைப் பொருட்கள், பருத்தி பட்டாலான ஆடைகள் அடிப்படையாக கொண்டு நடைபெற்றதா சொல்லியிருக்காங்க. பண்டமாற்றும் காசுகளை பயன்படுத்துவதிலும் வணிகத்தின் அடிப்படையாக இருந்திருக்கு. இதில் நாலங்காடி அல்லங்காடின்னு ரெண்டு இருந்திருக்கு. துலாக்கோல் போல நடுநிலைமை நின்று வணிகம் செய்து வந்தனர் என்பதை பட்டினப்பாலையில கடிலர் உருத்திர கண்ணகனார் சொல்லியிருப்பாரு. அதை தான் சொல்லியிருப்பாங்க. இது நம்ம அடிக்கடி இந்த வரியை படிச்சிருக்கோம். நடுவு நின்ற நன்னஞ்சினார் கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது அப்படின்றத நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். நூல் என்னன்னா பட்டினப்பாலை. அப்போ பழந்தொழிலால் வரும் உணவினை கொள்ளும் நெருங்கின குடியிருப்புகள் கொண்ட பட்டினமாக விளங்குவது என்ன அப்படின்னா காவிரி பூம்பட்டினம். அவங்களுடைய வேளாண்மையை பற்றி கொடுத்துருப்பாங்க. பழந்தமிழ் இயற்கை சூழல் பருவகாலம் ஆகியவற்றிற்கேற்ப நிலத்தை நன்கு உழவு செய்து பாங்கும் விதைகளை தேர்வு செய்வதில் உள்ள அனுபவம், பயிர்நுட்ப அறிவு, நீர்ப்பாசன நுட்பம், வேளாண்மை காவல் பணி, இந்த மாதிரி திணை அடிப்படையில் வேளாண்மை முறைப்படுத்தி முழு பயனையும் தெரிந்து வச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு சங்க பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பெரும்பாலாற்று பாடலில் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வேளாண் முறையை பற்றி எந்த பாடலில் சொல்லியிருக்காங்கன்னா பெரும்பாலாற்று பாடல். இப்படின்னு கேட்கலாம். வேளாண்மை பற்றி எதில் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய வணிகத்தை பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பு வச்சும் கூட கேட்கலாம். வேளாண்மை பற்றி பெரும்பாணாற்று படையில சொல்லியிருக்காங்க. வீரத்தை பற்றி வீரம் அவங்களுடைய புற வாழ்க்கையை பற்றி சொல்கிறதே புறநானூறு தான். அதில் புறப்புண் பெற்றவர்கள் வடக்கிருந்து உயிர் நீத்தலை புகழென கருதினர். இவ்வாறு வடக்கிருந்து உயிர் நீத்தலை சிறந்த வீரமாக வெண்ணி குயத்தியார் பாடுவது இங்கு சிறப்பு. அப்போது இதில் கேள்வின்னு பார்த்தீங்கன்னா வடக்கிருந்து உயிர் நீத்தலை சிறந்த வீரமாக பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வெண்ணி குயத்தியார். இந்த பாடல் நீங்கள் படிச்சிருப்பீங்க. நளியிரு முன்னீர் நாவாயொட்டி வழிதொழில் ஆண்ட உறவோர் மருக களியல் யானை கரிகால் வளவ சென்று அமர்கடந்த நின் ஆற்றல் தோன்ற, அந்த பாடல் தான். பாடல் வந்து புறநானூறு. ஆசிரியர் வெண்ணி குயத்தியார்.
ஓகே, இப்போது 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் 4 தலைப்புகள் இருக்குது. சமய இலக்கியம், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், அற இலக்கியம், செவ்வியல் இலக்கியம் சொல்லிட்டு. இது பாடம் வந்து ரொம்ப பெரிய பாடம். அதனால் வந்து ஃபஸ்ட் டாபிக் செவ்வியல் இலக்கியம் அப்படின்ற பாடத்தை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக பகுதி 2, பகுதி 3 அடுத்தடுத்த லெசனை பார்க்கலாம். Thank you.